பண்ணி விளையாடுவாங்க மணல்ல.
ஆமா, பண்ணி பண்ணி பண்ணில ஆடுவாங்க மணல்ல.
அட்டகாளி எட்டு பேர் எக்கா இந்த மணல் நம்ம சின்ன வீடு கட்டி விளையாடுவோமா?
என்னக்கா ஏத்தா, எனக்கும் ரொம்ப நாள் ஆசை நிறைய சின்ன வீடா கட்டணும்னு.
என்ன? ஓ சின்ன வீடு இருக்க வீடு பத்தாதா?
நிறைய இருக்கணும்னு.
ஒண்ணுக்கே வழி இல்லையா?
இருக்குது ஒரு இருக்குது ஒரு ஒரு அஞ்சாறு சின்ன வீடு போதியா?
உனக்கு எத்தனை வீடு மேலே ஆசை இருக்கு? ஓஹோ, உடம்பு காணாத கெட்டதுக்கு.
அஞ்சு ஆறு எண்ணம். ஏன் வாக்கம் இப்ப இருக்கிறது ஒரு பேலஸ்ல இருக்கும் பாத்துக்கோ.
ஓஹோ,
ஒரு ஓலை வீடு ஒரு குடிசை வீடு அமைச்சு இருக்கணும்னா ஆசை பாத்துக்கோ.
ஓ சின்ன வீடு இருக்கு ஆசை. சரி சரி, இருக்கு, லாங் நம்பர் இருக்கு.
அதுக்கு எதுவும் நம்பர் இருக்குமா? லாங் நம்பர் வேண்டாம், முது முதுவை கொடுத்துட முடியாது.
தொண்ணூற்றி நாற்பது வயசாச்சு. ஆ
அதனால ஏதாவது கொத்தனார் நம்பர் இருந்தா அனுப்பிவிடும், கேட்டு நானே பேசிக்கிட்டேன்.
சேப்பூர் காலில் காத்தார விடியட்டும்.
சரி.
அப்படி என்று சொல்லி அக்கா தங்க எட்டு பேரும்
ஆமையா, அவ எட்டு பேரும்
தீவனத்தை கண்டா போதும். சின்ன சின்ன வீடு கட்டி பயிர் வச்சுட்டு பிள்ளைக்கு பதினேழு புரோட்டா காணல.
யாரு? ஓ சரி சரி, அது செமிச்சிட்டு தான் அதிகமான கட்டத்துல கும்மி உங்க நேரம் உங்க கூட ஒரு நேரம் கும்மி பாட்டு அடிச்சேன் பாரு, நொந்துட்டு உடம்பெல்லாம்.
எனக்கு தான் செமிக்க மாட்டேங்கி. ஆ சரி பண்ணி தின்னுப்பா.
சரியா?
சின்ன சின்ன வீடு கட்டி சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கா.
அவ சிரித்து சிரித்து விளையாடி கொண்டிருக்குமோ.
அவ வட்டமா உட்காந்து அவ விளையாடி கொண்டு இருக்கா.
சரி, அவங்களோ எங்க போயிருக்கிறார்கள்?
அம்மா அப்பாவும் எங்க போயிருக்காங்க சொல்லு?
அங்க போயிருக்காங்க. நாகலோக பட்டணத்தை தாங்க கடந்து சந்தனம்மன் சோலையில போய் ரெண்டு பேத்துக்கும் அமிர்தம் கொண்டு வர போயிருக்கு.
தப்பா சொல்லிட்ட. நான் அவங்ககிட்ட கேள்வி கேட்கலான்னு பார்த்தா நீயே தப்பா சொல்லிட்ட பத்தியா?
என்ன தாய் என்ன தாய் செய்ய?
சந்தனம்மன் காட்டுக்கு இறை தேட போயிருக்காங்க அம்மாவும் அப்பாவும்.
நீ சொல்லுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நினைச்சுக்கோங்க.
ஆ
நான் ஏன் உன் கூட வர போறேன்? ஒரு எண்பது வயசு கிளவியை போட்டு வில்லு படிச்சுட்டு போயிட மாட்டேன்னா? இப்ப அவளை போட்டு வில்லு படிக்கலாம் தப்பு இல்லை.
பாட்டின்னு சொல்லு. ஆ நான் சொடல வந்தாரும்பே.
நான் காக்காம்பே அவன் நோக்காம்பா, நான் சல்லடம்பே அவன் குள்ளாம்பா, நான் முத்தாரமா வந்தாம்பே முத்தாரமா போயிட்டாம்பா.
ஆ ஆ அவ்வளோதான்.
அப்புறம் ஊருக்காரங்க நான் ஆடி வாங்கிட்டு இருக்கும்.
இது என்னது
அதுதான் ஒன்னைய கூட்டு வந்து வில்லு படிச்சுக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா தான் அவளுக்கு டை அடிச்சு விட்டு கோர வச்சிருவோம் நினைச்சான் அம்முன்னு. ஆள் அடி வாலிய பிராயத்துல அப்படி அப்படி உட்காந்துருப்பா.
அப்படின்னு
நீ கூட நீ கூட அப்பப்போ கூணு விழுந்த மாதிரி இருப்ப.
அப்போ தேவைன்னு தான் வச்சிருக்கியே.
அது எத்தனை பேர் வந்தாலும் ஆ ஏய் தொடல அப்படிம்பா. இந்த ஓட்ட இந்த ஓட்டப்பழுக்குள்ள நான் கொட்டு கடிச்சான்னு அப்படின்னு நினச்சிக்க, அப்படி இருக்கும்.
சரி அவனை போயிட்டு வரேன். ம் வந்தா என்ன செய்வாவ?
என்ன செய்வ?
ஒரு போய் வெத்தலை கொடுப்பா என் பிறப்புல அப்படிம்பா.
வேறப்புல வெத்தவங்கள கூட மேலே துப்பி. சரி, ஆ
ஆமா, அம்மாவும் அப்பாவும் இறை தேட போயிருக்காங்க. அக்கா தங்கச்சி எட்டு பேரும் விளையாடி கொண்டு இருக்க இவர்கள் இப்படி இங்கிருக்க ஆதி வெள்ளி கைலாசத்தில் பகவானுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனையா?
சரி, ஆமையா, அந்த கைலாச வாசலில ஓ அங்கேயும் பிரச்சனை வரதான் செய்யுது.
ஆ ஏன்னா ஒரு வீடான வீட்டில் ஒரு புருஷனுக்கும் ஒரு பொண்டாட்டிக்கும் பாரு, கண்டிப்பா சண்டை இருந்தா தான் அதோட இன்பம் என்னன்னு தெரியும்.
ஓ கைலாசத்துல அப்ப பிரச்சனை வரதான் செய்யுது. சரி, ஓ இப்போ துன்பம் இருந்தாதான் பரவ இன்பத்தோட அருமை தெரியும்.
வெயில்ல போய் நில்லு, இன்னைக்கெல்லாம் செருப்படாம போயிட்டு அப்போதான் என்னோட அருமை தெரிஞ்சது.
சரி, ஓ நிழலோட அருமை உனக்கே தெரிஞ்சிருக்கு.
இருட்டை பார்த்தா தான் வெயிலோட அருமை தெரியும்.
ஆமையா,
உரப்ப சாப்பிட்டா தான் இனிப்போட அருமை தெரியும்.
ஆமா, உரப்ப சாப்பிட்டா தான் இனிப்போட அருமை தெரியும்.
புரோட்டா சாப்பிட்டாதான்
சைடிஷை பார்த்தா தான் சரக்கோட அருமை தெரியும். ஏன் பம்மிக்கு சொல்ல வேண்டாமா ஏதாச்சும்?
கண்டிப்பா.
எச்சரிச்சுக்கோங்க எல்லாரும்.
சரிதா,
அதோட ரகங்கள்லாம் அப்போதான் தெரிப்பாங்க.
பரவ பரவ எல்லாம் நம்ம பிராண்ட் இல்ல, நம்ம பிராண்ட் அங்கங்க இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா, மரியாதைனே அப்போதான் கோயில் கொடைக்கு ஒரு கலகலப்பு இருக்கும்.
ஊருக்கு நாலு பேர் இருந்தாங்கன்னா நமக்கு மரியாதை. சரி, ஆமா, நாளைக்கு பாரு
பூமி சுத்துது.
என் வேட்டி எங்க போட்டாலும் என் பிள்ளைக்கு சோறு கொடு, என் பிள்ளைக்கு சோறு கொடு.
வாரங்கள்ல கொடுக்கு
தண்ணி தண்ணி போட்டு வந்திருக்கான்.
ஆ
மானங்கட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிருக்கா.
போ
என்ன கெட்ட மருமை எட்டி எட்டி பார்த்துருக்கான்.
போ. மானங்கட்ட மாமி மஞ்சள் தச்சு குளிக்க, எண்ணங்கட்ட மரமே எட்டி எட்டி பார்க்க.
கடல் இருக்கா?
என்னன்னு கேட்கணும். இந்த கோயில் கொடைக்கு தாய் மாவளுக்கு ஒரே சேலை.
என்னய்யா? ஓ, குறுப்பு சேலை.
ஒரு நாலு கல்ல
ஆமாம்,
நல்ல விஷயம் தானே, தாயும் பிள்ளையுமா இருந்திருப்பாவல.
மட்டும்.
இவன் இவன் வீட்டுக்காரர் தான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்க அவளுக்குன்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துருக்கான்.
ஓ, கேவலப்பட்டு போச்சு.
உள்ளே எட்டி பார்க்கும்போது அவ சொல்லியிருக்கா, ஏதா தாய் வீட்டுக்குள்ள இருக்கா மருமனை, நான் அத்தை குளிக்கேன் அப்படின்னு.
என்ன சொல்லியிருக்கா? ஓ, நீங்க வீட்டுக்குள்ள போங்கன்னு. ஓ, ஐயோ, அவளே சொல்லியிருக்கா.
காரணம் என்ன இப்போ சொன்னல, அதுதான்.
என்ன காரணம்? ஆல்கஹால். அதுதான் காரணம், பார்த்துக்கோ, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆமாம்.
கைலாசத்திலே பகவானுக்கும் பார்வதிக்கும் பிரச்சனைன்னு சொன்னா ஆதிசக்தி பார்வதா தேவியானவள்
அவர்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா
ஆ பார்வதா தேவியானவள்
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை அழைத்து,
ஆ சிவபெருமானை அழைத்து, ஆமாம் அதை பற்றி என்ன?
நானும் எவ்வளவு அழகா ஸ்ட்ரெயிட்டா உட்காந்து இங்கே மறைச்சு வச்சிருக்கீங்க.
வயிறு வலிக்குதா கூட்டம் பார்த்தா
ஆ இந்த
ஆண்டவனிடத்துல என்ன கேட்கிறா தெரியுமா?
என்னம்மா கேட்கின்றா?
ஆண்டவனே பகவானே பகவானே, ஆதிசக்தி வார்த்தை கேளும் வார்த்தை கேளும், ஆதிசக்தி அழகை போலே அழகை அகில உலகத்திலே கண்டதுண்டா கண்ட பார்வதியால் அழகை போலே பார்வதியால் அழகை போலே இந்த பாருலகில் கண்டதுண்டா.
வார்த்தைகளும் அழகை போலே கண்டதுண்டா
ஆட பார்வதியா அழகை போலே, சாமி பார்வதியா அழகை போலே இந்த பார் உலகில் கண்டதுண்டா?
ஆண்டவா பகவானே, இந்த கைலாசத்துல என்னை விட்டுட்டு எத்தனையோ நாள் நீங்க படி அளக்க போயிருக்கீங்க.
பார்வதி. ஆமா பார்வதி.
அப்படி போகும்போது இந்த பார்வதி அழக போல பார் உலகத்தில் கண்டதுண்டா?
சரி, இந்த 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 ஈஸ்வரியால் அழகை போல இவ்வுலகில் நீங்க கண்டதுண்டா?
மாய சக்தி அழக போல மாநிலத்தில் கண்டதுண்டா?
பார்வதி கேட்கற பாத்துக்கோ.
ஒரு பெண்ணா பிறந்தவா புருஷங்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியை பாரு.
சரி, இப்படி கேட்கலாமா?
என்ன போல அழகான பெண்ணு இந்த உலகத்துல கண்டதுண்டான்னு ஒரு மனைவி கணவன் கிட்ட கேட்கிறா.
கேட்கணும்.
ஆ,
அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. எப்ப கேட்கணும்? கரெக்டா ப்ரொபோஸ் பண்ணி ஒரு வாரத்துல கேட்கணும்.
ஓ, காதலிக்கும் போது கேட்கலாம்.
ஏல ஏல நான் அழகா இருக்கணும்னு கேட்டா அவன் சொல்லுவான், ஏம்மா நீ தான் அழகு, உன்னை பெத்த தாய் அழகு, நீ அழகு, உங்க அப்பா அழகு, உன் தங்கச்சி, நீ எல்லாத்தையும் காட்டி நீ தான் அழகு.
உன்னை படைச்சதுக்கு அந்த பிரம்மனே இருக்காரு.
அழகுன்னு அழகு, கொள்ளை அழகு, கோடி அழகு. அவ என்ன நசிரியா, நீ தான் அழகா இருக்க. அவ கண்ணு என்ன முண்டை கண்ணு, உன் கண்ணு அதோட அழகா இருக்கு. அப்படி இப்படி இப்படி இப்படின்னு
நிறைய பேர் சொல்லிட்டு போலன்னு அதான் நாமம் போட்டு போயிட்டா.
இல்ல சொல்லு
இத்தனை நாமமும் போட்டிருக்க பத்தியா?
போ. அவ அப்படி வர்ணிப்பான் பாத்துக்கோ.
இதே கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவான்?
கல்யாணத்துக்கு மூணு பிள்ளைக்கு தாயானக்கிறது பிஞ்ச ஓலைப்பட்டி மாதிரி பேருதான் இடுப்பு இருக்கலாம் பாத்துக்கோ.
கொழுந்தி அழகா தெரியவா. அப்ப பார்வதி கேட்ட பொழுது பகவான் என்ன சொல்லுகிறாரு?
என்ன சொல்லுகிறான்?
பகவானுக்கு வந்து என் தாய் அட்டகாளி எட்டு பேர் அழகா இருக்கிறது தெரியும்.
தெரியும் தெரியும்.
பார்வதி கிட்ட சொன்னா மனசு சங்கடப்படுவான்னு சொல்லி இந்த உலகத்துல நீ ஒருத்தி தாண்டி அழகு அப்படின்னு சொல்லிட்டு கைலாசத்துல இருமா, நீ ஒருத்தி தான் அழகுன்னு சொல்லி பகவான் படி இழுக்க போயிட்டார்.
சரி, ஆடே ஆமையா, சரி சரி.
பார்வதிக்கு இருக்க முடியல.
அவளுக்கு தான் இருக்க முடியும். ஏன்னா பெண்ணா பெறவளுக்கு வந்துருச்சுன்னு சொன்னாலே சரிதான்,
ஒரு நூறு ரூபா சேலை கட்டிட்டு வந்தாலும் எம்மா நீ அழகா இருக்கன்னு சொன்னா அவ்வளவு சந்தோஷப்படுவா. அப்போ அப்போ பார்வதி அம்மாளுக்கு நான் தான் அழகுன்னு சொன்ன உடனே சிரிச்ச முகத்தோடு கைலாசத்துல இருக்கிறான்.
கண்டிப்பா இருக்கும்.
அப்ப அங்க இருந்து வாராரு நாரதர் மகாமுனிவர்.
நாராயண நாராயணா.
இந்த நாரதரோட வேலை என்னன்னு பார்த்தா, ஆ
அவருக்கு வேலை என்ன வேலை தெரியுமா தாயி? ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு பொய்யாவது சொல்லணும் பார்த்துக்கோ.
பொய் சொன்னாதான் பிழைக்க முடியும்,
அப்படியே மூணு பொய்யை சொல்லணும்னானது வயிறானது வெடிச்சிரும்.
வயிறு வெடிச்சிரும்.
கண்டிப்பா மூணு பொய் சொல்லணும். ஆனா பொய் சொல்லுறது அப்ப பெரிய விஷயமாக கிடையாது.
ஆமா, விஷயம்
பொய் சொல்ல இப்ப வாயை திறந்தாலே பொய்யாதான் வருது.
பொய் சொன்னாதான் பிழைக்க முடியுது.
ஏமனு கேட்கணும். முன்ன பின்ன பொய் சொன்னவன் நாலு கால மண்டபத்துக்கோ மையானத்துக்கோ பேருந்தாமனு சொன்னா பொய் சொல்ல பயப்படுவான்.
என்ன
இப்போ பொய் சொன்னவன் தான் மாடி மாடா வீடு கட்டிக்கிட்டு இருக்கான்.
பயப்படுவாங்க. அப்போ நம்ம பொய் சொன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு தான் நினைக்கும்.
ஆமோ ஆமையா. எங்க வரு வாங்க, இடம் சரி கிடையாடா. வா ஐயா, நடப்பள்ளி கொடுக்க. சரி ஆமையா.
அப்போ பார்த்தார். அப்போ நாரதர் மகாமுனிவர் இந்த கைலாச மலையில ஏறி கொண்டிருக்கும் போது கீழ இருந்து கலகலன்னு சிரிக்கிற சத்தமாக கேக்கு.
சரி,
என்னையா அப்படின்னு இப்படி எட்டி பாக்குறாரு.
எட்டி பாக்குற பாத்துக்கோ.
கீழ இருந்து யாரு இருக்கா?
அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் நாகலோக பட்டணத்துல ஒவ்வொருத்தையும் சிரித்து கொண்டு இருக்கிறான்.
என்ன செய்யறா? சின்ன சின்ன வீடு கட்டி அவ சிரிக்கிற அழகை பார்த்த உடனே
நீ வேற திருப்பி திருப்பி அங்கேயே போகாத, சின்ன வீடு தாட்டு அங்க முடிச்சிரு.
நாரதர் பார்த்தாரு, இவ யாரா இருக்கும், இவ்வளவு அழகா இருக்கிறாள்னு சொல்லி, சரி நம்ம இன்னைக்கு எப்படியாவது ஒரு பொய் சொல்லணும், இந்த அழகெல்லாம் பார்க்க கூடாது, கைலாசத்துக்கு போய் பார்க்காரு.
சரி. ஐயோ என்ன அழகா. ம் அழகுன அழகு, கொள்ளை அழகு, கோடி அழகு, கொட்டி அழகு, அப்படிப்பட்ட அழகு இந்த நாகலோக பட்டணத்தில் இருக்கிறதா அப்படி சொல்லிட்டு போற.
கைலாசத்துல வந்து பார்த்தா பார்வதி அம்மா அங்கே தன்னந்தனியாக சிரித்து கொண்டு இருக்கிறார்.
இது என்னடா
அங்க எட்டு பேர் கூடி இருந்து சிரிச்சா ஒரு நியாயம் இருக்கு
இப்படி ஊரோட சேர்ந்து சிரிச்சாங்கன்னா சரி, நீ குடத்துக்கார பின்னால வித்து அடிச்சான் சிரிச்சாம்னு நியாயம் நியாயம் இருக்கு வச்சுக்கிறேன்.
நினைச்சுக்கிடலாம்.
அங்க சப்பரத்தை ஜோடிக்கிற அவர் மட்டும் ஒத்தையில உட்காந்து சிரிச்சா என்ன நியாயம்?
அப்போ இந்த நான் பார்வதி அம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்கிட்ட ஏதாவது ஒரு கலகத்தை உண்டு பண்ணணும், ஏதாவது ஒரு பொய் சொல்லி விட்டோம்னு வச்சுக்கையே.
என்ன சொல்லுகின்ற? சரி, ஆனா இன்னொன்னு தாயி, கைலாசத்துல நாரதர் பொய் சொன்னாருன்னு சொன்னா ஏதாவது நன்மையில போய் முடியும் பாத்துக்கோ.
என்ன, நாரதருடைய கலகம் நன்மையில தான் முடியும்.
இந்த பூலோகத்துல நாரதர் இருக்காங்க தாயி, தீப்பெட்டியே இல்லாம தீப்பிடிக்க வச்சிருவாங்க தாயி.
நம்ம ஆட்சிமார் மாதிரி ஆ வேண்டாம்,
சிசிடிவி புட்டேஜே வேண்டாம், இப்படிதான் உட்காந்துருப்பாங்க. இங்க இருந்து பொருளை எடுத்துட்டு போய் அந்த முக்கு போதண்டையும் கண்ணு கரெக்டா போனா திசை இந்த திசையில தான் இருக்கும் பாத்துக்கோ.
அதான் பெரிய ஆளுக்கு பெரிய ஆளுக்கு தான்.
அதான் சொல்லியிருக்கேன், பெரிய ஆளுக்கு இருக்கணும் என் பெருமாளுக்கு ஒப்பந்தம்னு
ஆ ஆனா நீ சொல்லுவியே கிழவ இருக்க இடம் கேடும்ப.
தெரிஞ்சா சரி. நம்மளும் ஒரு நாள் ஆக போறோம் தாயி.
ஆமா.
ஆனா அந்த வயசு வரலாம் ஓடாது, வெறும் இருபத்தஞ்சு முப்பதை தாண்டினாலே சந்தேகம் தான்.
ம் அப்போ பார்த்தார் நாரதர், இந்த பார்வதி அம்மாளிடத்துல இன்னைக்கு ஒரு பொய்யை சொல்ல வேணும் என்றோ என்ன செய்கிறார் தெரியுமா?
சரி, போய் சொல்ல வேணும் என்று சொல்லி என்னம்மா செய்கின்றா?
அம்மா அம்மா பார்வதியே பார்வதியே அடியின் வார்த்தை சொல்ல,
ஏ ஏ சொல்ல கேளோ
அம்மா அம்மா பார்வதியே
பார்வதியே,
பார்வதியே அடி
அடியன் வார்த்தை சொல்ல கேளோ.
அம்மா அம்மா பார்வதியே அடியன் வார்த்தை சொல்ல கேளும், நீங்க ஒரு நாளும் இல்லாத இப்படி திருக்கோலமாயிருப்பதென்ன என்று நாரதரும் கேட்ட போது
ஏ அதே என்ன அதே
தக தக தக.
என்று நாரதரும் கேட்ட போது அந்த நாயகியால் ஏது சொல்வா?
போட நாரதரும் கேட்டு போது, சாமி நாரதரும் கேட்டு போது, அந்த நாயகியா எது செல்வா?
ஏ ஏ ஏ
நாரதர் பார்த்தார், இந்த பார்வதி அம்மாளிடத்தில் இன்னைக்கு ஏதாவது ஒரு பொய் சொல்லணும்னு சொல்லி, எம்மா பார்வதி இன்னைக்கு தன்னன் தனியா அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்?
சரி, நான் போய் சொல்ல வேண்டும் என்று சொல்லி, நாரதா, ஏ நாரதா, பகவானிடத்துல ஒரே ஒரு கேள்வி கேட்டேன் பார்த்துக்கோ.
என்ன என்ன கேள்வியோ?
எத்தனையோ உயிர்களுக்கு படியிழக்க போறீங்களே சுவாமி, அத்தனை உயிர்களும் என்னை போல அழகா இருக்குமான்னு கேட்டேன்.
சரியோ, என்ன சொன்னார்?
பகவான் என்ன சொன்னார் தெரியுமா? அடி பெண்ணே பார்வதி, இந்த உலகில் நீ ஒருவரியே அழகும்மா.
எம்மா பார்வதி, பகவான் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காருமா, உங்களை விட எட்டு பெண்களை இப்போதான் பார்த்தேன்.
சொல்லு. ஏ அப்பா என்ன சொல்லுது நீ?
அடிங்க.
அது சும்மா சத்தம் போட்டு தூக்கிட்டோம்னா.
ஆமா, அதாவது உங்களை விட எட்டு பெண்கள் என் மடங்கு அழகாக இருக்கிறா.
ஏ அப்பா நாரதா, ஏ நாரதா, நீ சொல்லுவது அனைத்தும் உண்மையா?
என்ன உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் இப்படி சண்டை இழுத்து விட்டுட்டு அவர் கிளம்பிட்டார்.
சரி.
இப்ப பார்வதி அம்மாளுக்கு மனசு எப்படி இருக்கும்?
ஆமோ ஆமையா. அடேங்கப்பா, பகவான் நம்மளை காட்டி எட்டு பெண்கள் அழகா இருக்கிறத நம்ம இடத்துல மறைத்து விட்டார் அல்லவா?
நாம ஒருத்தித்தான் அழகு என்று சொன்னாரு, இன்னைக்கு வரட்டும் அந்த பகவான்.
ஆமையா. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம்.
ஒரு பக்கம் கோபமும் இருக்கு, ஒரு பக்கம் கவலையும் இருக்கு.
சரி, உன் கவலை இருக்கு,
ஏன்னா ஒரு பொண்டாட்டிக்கு அவளை விட எட்டு பெண்கள் அழகா இருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா வரும்யா, ரொம்ப வரும்.
கண்டிப்பா பொசசிவ் வரும்ல, பெண்ணா பிறந்தவளுக்கு வரும்ல, கண்டிப்பா நிறைய வரும்.
ஆஹ்
சரி, நான் சொல்ல மாட்டாங்க.
எல்லா எல்லா வீட்லையும் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. ஆண்டவன் பகவான் கருங்களுக்கு சேலை கட்டி விட்டாலே கண்ணை உத்துக்கிட்டு பார்ப்பாரு.
ஆமா, பனைமரத்துக்கு பட்டை கட்டி விட்டாலே பறக்க பறக்க பாப்பாரு.
ஒரு பெண்ணாசையை பிடித்த பித்தன் பனைமரத்து சொன்னியே நம்ம ஒடுக்காடுற மாதிரி போன உடைக்கு பாரு.
சரி. ஆமையா. சரி,
நம்ம எங்கே போயிருந்தோம்?
வயக்காட்டுக்கு தோட்டத்துக்கு குளிக்க போயிருந்தோமே.
குளத்தாங்கரைக்கு போயிருந்தோம்.
சரி.
அது கட்டியிருக்கிறது எசக்கியம்மன் கோயிலில் பனைமரத்தில் பட்டு கட்டியிருக்கு, சோப்பு பட்டு.
ஓ, பனை மரத்துல பட்டு கட்டி இருக்கு, சோப்பு கலர் பட்டு.
நம்மளாம் முன்னேறிட்டு வந்துட்டோம்.
சரி,
இவ தன்னால்
உசிரிடிச்சு கூப்பிடுதாரு.
இப்படிங்காரோ பட்டு பட்டு பனை மரத்தை பார்த்து ஐயோ கொடுமையோ வாரு.
ஆமாம், அது பனைமரத்து பட்டுன்னு தெரியாம தானே. அப்போ அவங்க வீட்டில் அந்த அக்கா சந்தேகப்படுவாங்கல்ல, அதை மாதிரி தான் பகவான் வீட்லேயும்.
ஆ, சந்தேகப்படத்தானே செய்வாங்க. ஓ, பகவான் வீட்லயும் அப்படித்தான் நடக்கு.
அப்ப பார்வதியானவள் மௌனமாக இருக்கக்கூடிய நேரம் பகவான் படி இழந்த களைப்போடு கைலாசத்துக்கு வந்தாருல்ல.
ஆ, நேரம் நேரம். சரி.
தினந்தோறும் செய்யக்கூடிய பாத பூசையை அன்னைக்கு செய்யல.
ஓ, அந்த பாத பணிவிடையே செய்யல.
பார்வதி அங்க வருத்தத்துல இருக்காள.
சரி.
ஏ பார்வதி, என்னம்மா இன்னைக்கு மௌனமா இருக்க, ஒரு நாளும் இல்லாத திருநாளா இருக்கிறேட்டி என்ன காரணம்? அதாவது என்ன இருந்தாலும் மனசுக்குள்ள வைக்க கூடாது, சொன்னாதான் அதோட அர்த்தம் என்னன்னு தெரியும்.
சட்டி பெட்டி கழுவவில்லை, சமய வேலை செய்யவில்லை, கட்டி பவ மகளை கட்டி வைக்க கேடு.
ஆண்டவா, இன்னைக்கு என்கிட்ட ஒண்ணு சொன்னீங்களே, நான் ஒருத்தி தான் அழகுன்னு சொன்னீங்களே, அது உண்மையா பொய்யா?
ஆ
பார்வதி, அனைத்தும் உண்மைதானம்மா.
என்ன உண்மைதான் நீங்க சொல்லுறீங்க. இப்பதான் நாரதர் வந்தாரு, என்னை விட எட்டு பெண்கள் அழகா இருக்கலாமே,
அவர் வந்தாருன்னு சொன்னாலே நல்லா எரியுமே பார்வதி.
உண்மையா பொய்யா?
பார்வதி, ஊரா சொன்னாலும் கேட்பவருடைய எங்க போச்சு புத்தி?
என்ன இது உண்மையா பொய்யா?
பொய் என்ன என்ன?
ஆமா பார்வதி, உன்னை விட எட்டு பெண்கள் அழகாத்தான் இருக்கிறா.
சரி, உன்னை காட்டிலும் சரி.
உன்னை காட்டிலும் நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த பிள்ளை முத்தாரம்மா, மாரியம்மா, அக்கினி மாறி, அனல் மாறி, காந்தாரி, முப்புடாதி, இவ அட்டகாளி எட்டு பேரும் தான் உன்னை காட்டிலும் அழகோடு இருக்கிறான்னு சொல்லி
ஆமையா, ஆமாம்மா, ஆ உன்னை காட்டிலும் அளவுடன் இருக்கிறான்னு சொல்லி
அப்படின்னு சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி சொல்லுகிறார் தெரியுமா?
ஆ சிவபெருமா எப்படி அம்மா சொல்லுகின்றார்?
மாரியம்மா அழக போல மாநிலத்தில் யாரும் இல்ல,
மாரியம்மா அழக போல மாநிலத்தில் யாரும் இல்லை.
ஏ உச்சினி மகாளி அழக போல உலகத்தில யாரும் இல்ல,
உச்சினி மகளி அழக போல உலகத்திலே யாரும் இல்லை.
ஏ முத்தாரம்மா தாயே அழகை போ, ஏ அழகை போ, இந்த மூவுலகில் சக்தி யாரும் இல்லை போல,
அழகை போலே போலே யாரும் இல்லை போலே முத்தாரம்மா அம்மா அழகை
அழகை போல
ஏ அழகை போல,
அடிமூலையில் இங்கு யாரும் இல்லை.
ஏ
ஏ காளியம்மா தாயே அழகை போல, ஏ அழகை போல, இந்த களி உலகில் சக்தி யாரும் இல்லை போடு,
அழகை போல போல யாரும் இல்லை போல காளியம்மா அம்மா அழகை போல
தாய அழகை போல.
இந்த கலி உலகில் தாய் யாரும் இல்லை.
போட் போட்.
ஏ
பார்வதி நாகலோக பட்டணத்துல பிறந்தவா.
என்னதாய்? சரி,
மாரியம்மா அழக போல மாநிலத்தில் யாரும் இல்ல.
இந்த காளியம்மா அழகை போல கலி உலகத்தில் யாரும் இல்லை.
நீ ஒருத்தித்தான் அழகுன்னு சொல்லி உன் மனசுல நினைக்காத.
மனதளவிலே கூட எண்ணாதை.
முத்தாரம்மா அழக போல மூ உலகத்திலையும் யாரும் இல்லை.
இந்த இருக்கிறாளே உச்சிமாகாளி, அவள் அழகை போல் இந்த உலகத்திலும் ஏதேனும் பெண் அழகு கிடையாது.
ஆமா, பத்திரகாளி அழக போல பார் உலகத்தில் யாரும் இல்ல.
யாரும் இல்லை, யாரும் இல்லை,
அட்டகாளி எட்டு பேருடைய அழக போல அகில உலகத்துல யாரும் இல்ல.
கிடையாதல்லவா பார்வதி?
ஆண்டவா, அவ எட்டு பேரும் அழகா இருக்கா அழகா இருக்கான்னு சொல்லுறீங்க, எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
சரி, இருக்கட்டும்
அவ எட்டு பேரையும் அழைச்சிட்டு வாங்க. அவ என்னை விட அழகா இருக்காளோ இல்ல அழகு கம்மியா இருக்காளோ நான் இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க.
பார்வதி.
என்ன?
இதற்குத்தான் கூறினேன், இந்த உலகத்துல நீ மட்டும் அழகுன்னு சொன்னா சும்மா இருப்பேன்னு நினைச்சு.
ஆமா,
அப்படி இருந்து நாரதர் வந்து மூட்டி விடையும் நீ இப்ப அந்த எட்டு பேரையும் பார்க்கணும்னு சொல்லுகிறா.
எட்டு பேரையும் பார்க்கணும்னா ஏ பார்வதி சும்மா முடியாது.
என்ன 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 சுவாமி?
அவ எட்டு பேருடைய அம்மா அப்பா எப்படி இருக்காங்க?
அவங்களும் நாகத்தின் தோற்றத்துல இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களே.
ஆமையா,
நான் போய் எட்டு பேரை எடுத்தா நாகம் என்ன தீண்டிரும்.
நீ போய் எடுத்தாலும் உன்னை போய் திண்டிடும்.
சூழ்ச்சியால மட்டும்தான் அவ அட்டகாளி எட்டு பேரும் என்ன தெய்வமா பிறந்திருக்கா.
சரி, ஆமா, சூழ்ச்சிக்கு சிறந்தவ யாரம்மா?
சூழ்ச்சியால மட்டும்தானே எடுக்க முடியும். சூழ்ச்சிக்கு சிறந்தது பார்வதி அம்மானுடைய அண்ணன் கோபால கண்ணனால மட்டுமே முடியும்.
ஆமா, எம் பெருமாள் மாயவன் கோபால கண்ணன் சூஸ்பர் வியாபாரியால மட்டும்தான் முடியும்.
ஆமா, சூஸ் புரி வித்தாரு நீ பார்த்த சூஸ்திர சொல்லி எனக்கு மறந்துடும்.
ஓ, சூஸ்திர அவதாரியா?
சூஸ்திர அவதாரி பொலோல போகும்ல.
ஒரு புலோல போச்சுதா. சரி, என்ன?
அப்போ ஏ பார்வதி, உங்க அண்ணன் கண்ணனை வரவழைச்சு அவ அட்டகாளி எட்டு பேரை என் எப்படியாவது நீ எடுத்துட்டு வர சொல்லு.
சரி, ஆமோ ஆமாம்மா.
வாம்பாடு உங்க அண்ணன் பாடு அப்படின்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் சொல்ல, பார்வதா தேவியானவள் கவலை மேலே கவலை கொண்டு அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை எப்படி எப்படி அழுத புலம்பி நினைக்கிறாள்.
சரி, ஆமையா, கவலை கொண்டு எப்படி எப்படி அம்மா?
நினைக்கின்றா
ஏ அண்ணா அண்ணா கோபாலா கோபா ஆயர் வாடி மாய கண்ணா மாய கள்ளி நல்ல மரவதிலை மரவ கருங்கல்லு சோழையில சோழ நானும் கரும்ப வளர்ந்த மாவா இப்படி கஷ்டத்துக்கு ஆளானே.
கோபாலா மாயே கண்ணா அதிலே மரவதிலே இலே சோலையிலே ஆளானே
ஒரு வேலி நல்ல நிழலதி
அதிலே
அந்த வெம்பலனு பொட்டலி
பொட்டலிலே
நானும் வேம்ப வளர்ந்த மாவா அண்ணா நான் வேம்ப வளர்ந்த மாவா இப்படி வேதனைக்கு ஆளானே.
ஏ பியம்பா பலதம
ஐயோ
நான் பியம்பா பலதம இன்னைக்கு வேதனைக்கோ ஆளானே. ஏ
ஏ அண்ணா அண்ணா கோபாலா நீ ஆயர்வாடி மாயக்கண்ணா
ஆயர்வாடி மாயக்கண்ணா
கள்ளி மரவுல கருங்கல்லு சோலையில
அந்த கருங்கல்லி சோலையில
என்ன கரும்பா வளர்த்திய அண்ணா இப்படி கஷ்டத்துக்கு நான் ஆளானே ஆளானே.
ஆமோ
தக்காளி பூப்புக்கு அது சரஞ்சரமா காய் காய்க்க
அது சரஞ்சரமா காய் காய்க்க
இப்படி தரங்கெட்ட வாசல்ல என்ன தள்ளி கொண்டு மாலை இட்டு கொடுத்திய அண்ணா.
என் அண்ணா கோபால கண்ணா.
உன் கூட பிறக்கணுமா நான் கூட்டுப்பால் உண்ணணுமா? உன் கூட ஒன்னா பிறக்கணுமா ஒரு தாய்ப்பால் அருந்தணுமா என்று சொல்லி பார்வதி மன உருகி அழைக்கிறாய்யா.
ஆமையா. ஆமம்மோ அண்ணா உருகி உருகி அண்ணனை நினைக்கல, இந்த அண்ணனை நீ நல்லா திட்டிக்கோ, எங்க கிளம்பிட்டா வாக்கான்.
அவன் கூட பிறக்கணுமா நான் கூட்டுப்பால் உண்ணணுமா இந்த இடத்துக்கு நான் வரணுமா?
ஏ அண்ணா கோபால. ஆ
பார்வதியானவள் கைலாசத்துல இருந்து அழுகிற அழுக திருப்பார் கடலுக்கு கேக்கு.
சரி. ஓ திருப்பார் கடல் அதற்கே கேட்கறது.
ஏன்னா ரத்த பாசம்னு அப்படித்தான் இருக்கும்.
ஆமோ ஆமையா
இப்ப நான் இங்க இருந்து அழுதாலும் நீ கருவந்தாக்கு போனாலும் நான் அழுதா உனக்கு கேட்கும்.
நினைச்சுக்கிட்டே இரு நீ அழகா.
நீ இருபத்தெட்டு அண்ணியை பார்த்துக்கிட்டு போயிரு, அது வேற விஷயம்.
சரி.
ஆனா பார்வதி அம்மா அது வந்து உண்மையான பாசம் இல்லையா?
ஆமா, ஏதாவது அண்ணன் வாய்ச்சது யாருக்கு வாய்ச்சிருக்கிறது?
பார்வதிக்கு தான்.
பார்வதிக்கு அண்ணன் வாய்ச்ச மாதிரி இந்த உலகத்துல எந்த ஒரு பெண்களுக்குமே அண்ணன் வாய்ச்சிக்காது.
எனக்கு வச்சிருக்குப்பா அண்ணன் இருக்க இடமே அயோத்தின்னு போறவானா.
அப்படி சொல்லி ஓ அப்படி நினைச்சுக்கோ தாயி.
ம்
அதே போல கண்டிப்பா தாயி, தம்பி வாய்த்தது யாருக்கு?
அப்படி நம்பித்தானே வந்திருக்கேன். ஆ யாருக்கு?
ராம பெருமானுக்கு லட்சுமண பெருமான் வாய்த்த மாதிரி இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
அப்பாவுக்கு மகன் வைத்தது யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பிள்ளை, ஆம்பளை பிள்ளை.
சிறுத்தொண்ட நாயனாருக்கு.
ஓ திருத்தொண்ட நாயனாருக்கு அப்ப நான் வாய்க்கலையே எங்க அப்பாவுக்கு பிள்ளையா?
நீ பிள்ளையா?
ஐயோ சரி.
யாரே அப்பா தங்கம் பிள்ளை நீ.
ஓ அப்படி வாய்ச்சிருக்கு பாத்துக்கோ.
அது வந்து பிள்ளை வந்து சொல்லதை கேட்கும், நீ சொல்லதை கேட்க தங்கம்.
ஓ சொல்லுதை கேட்கும் கண்டிப்பா பாத்துக்கோ. அது மனைவி வாய்த்தது யாருக்கு வாய்ச்சிருக்கு?
ஆ தார வாய்ச்சது வள்ளுவனுக்கு,
ஓ தார வாய்ச்சது வள்ளுவனுக்கு வாய்ச்சிருக்கு பாத்துக்கோ.
தம்பி வாய்ச்சது ராமனுக்கு, மகன் வார்த்தை வாய்ச்சது வந்து சீராநாயன் சிறுத்தொண்ட நாயனார்.
ஓ ராமனுக்கு வாய்ச்சிருக்கு பாத்துக்கோ. ஆமா சீர்காழன். ஆமா சீர்காழன் மதுரை மதுரை மதுரை.
ஆ அது இல்லையா, அவன் பேர் சீராளன்.
சரி. ஏன் மனைவி எப்போ உங்களுக்கு சரியான முறையில் வாய்க்கலையோ?
ஏப்பா அது கொடுமையாக கேட்க.
என்னய்யா?
நான் எண்ணூறுரூவா கொண்டு போனால் ஆயிரம் ரூபாய்க்கு பட்டு எடுக்கா.
ஓ எண்ணூறுரூவா கொண்டு போனா ஆயிரம் ரூபாய்க்கு பட்டு எடுக்க கூட மேட்டர் இல்லையா?
ஆ ஆ
பட்டு எடுக்காத ஆயிரம் ரூபா, அதுக்கு சட்டை தைக்கிறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது.
சனலை பத்தியலோ
நாலு சேனல் வச்சுக்கிட்டா ரெண்டு குண்டு தொங்க விட்டுக்கிட்டா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது.
என்ன கலையோ பின்னால் ஒரு முடிச்சு போட்டு முடிச்சு சொல்லி தொங்க விட்டுருக்கான்.
நீங்க மூணு முடிச்சு போடுறது இல்லை, அவன் கெட்ட முடிச்சு அவன் டெய்லி போட்டுக்கிட்டு தான்.
பார்த்துக்கோ. அப்போ எனக்கு வாங்க போடலையா? அப்பா வா.
சந்தேகம் தான். சரி இருக்கணும்ல.
ஆ ஃபோனில் பேசிகிட்டே இருக்கா. ஆ
சரி அப்படி இருக்கும்போது அம்மா அம்மா மாயக்கண்ணா,
ஆமா. அப்ப பார்த்த உடனே அண்ணனை அழைத்த உடனே அண்ணன் கோபாலக்கண்ணன் திருப்பார் கடல்ல இருக்கார் அல்லவா, அவருக்கே கேட்கிறது.
சரி அவருக்கு கேட்கணும்ல.
அப்ப பார்த்தார் கோபாலக்கண்ணன் தங்கையவ குரலை கேட்டு தாமோதரன் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆ என்னை என்ன செய்கின்றார்? எங்குமா வருகின்றார்?
திருப்பாற்கடல் தான் கடந்து தீவிரமாய் ஏகி வாரார். அலைகடல் தான் கடந்து அச்சோதனம் ஏகி வாரார். நச்சரவில் பள்ளி கொண்ட பள்ளி நாராயணன் பறந்து வாரா.
ஏ பள்ளி கொண்ட ஏ
ஏறச்சேரவில் வள்ளை கொண்ட
பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட
சாமி நாராயணே
ஏ வாரா ஏ வாரா
ஏ
திருப்பாற்கடல் இருக்கும் என்பெருமாள்.
என் பெருமாள் அவருக்கு ஆர் ஒன் ஃபைவா கேட்டியம்மா?
அவருக்கு வாகனம் என்னன்னு தெரியுமா ஐயா? புல்லட்டு.
வா, அது ரேட்டு கூடலாம் அது மெயின்டைன் பண்ண முடியலையே, புல்லட்டு சங்கடமா இருக்க.
சைக்கிள் வாங்கி கொடுத்தல்ல,
ஆஹா விட்டுறாது.
சரி
பெட்ரோல் யார் போடுதா அண்ணையா?
ஆளு டவுட்டான ஆளோ புரியல.
ஸ்ப்ளெண்டர் வாங்கிட்டேன்னா ஒரே கிடையாது. நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் வந்து நூறு கிலோமீட்டர் சுத்தி கொண்டு வந்து விடுது.
அதை விட இப்போ கரண்ட்டுக்குள்ள வந்துருச்சு.
கரண்ட்டுக்குள்ள ஓ கரண்ட்ல
கரண்ட்டு கரண்ட்டு டவுன்லேயே கேட்க மாட்டேங்குது.
அவர் ஒய்ஃபை கூட்டிட்டு அதுதான் போவார்.
நானும் கரண்ட் நானும் கரண்ட்ல விட போறேன்.
இல்லை இல்லை கரண்ட்டில் வந்து வந்துருச்சுங்க.
சைக்கிளை வாங்கி ஓட்டு.
அதான் ஒரே கிடையாது.
ஆமா.
சரி என் பெருமாளுக்கு வாகனம் என்னதாயி?
அப்போ அதாவது கருடர் வாகனம்
ஓ கருட வாகனத்துல கண்ணபுரான் ஏகி வாரா.
பறந்து கைலாசத்துல வந்து பார்க்க, எம்மா
என் அம்மா
நீ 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 நேற்று பிள்ளையாருக்கு சாமியா நீ உனக்கு வாங்குறேன்னுது
பார்வதி இன்னைக்கு மௌனமா இருக்கிறிய. அழுகுதா.
அழு. ஓ அவளா அவா நானும் ஆகிப்போச்சு வா என் கூட வா.
எம்மா பார்வதி அண்ணனை அழைத்திய விவரம் என்ன?
அண்ணா
அண்ணா கோபால கண்ணா ஆண்டவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், என்னை விட அழகான பெண்ணை கண்டதுண்டான்னு கேட்டதுக்கு எட்டு பெண்கள் அழகா இருக்கான்னு சொல்லிட்டார்.
என்ன கேட்ட பார்வதி? சரி ஓ ஐசி
எம்மா பார்வதி உன் அத்தானுக்கு அழகா இல்லைன்னா என்ன, எனக்கு என் தங்கச்சி நீ மட்டும்தாம்மா அழகு அப்படின்னு நீ சொல்லுவேன்னு நினைக்க நீ சொல்ல மாட்ட.
ஓ நாராயண அப்படி சொல்லுவாரு, நீ கண்ட. ஏத்தா எங்க போனாலும் சரி தாய்க்கு பின் தாரம் தான் வருமே தவிர ஒருபோதும் தங்கை வராது. பார்த்துக்கோ. நாளைக்கு உன்னை வாக்கப்பட்டு நீ போன கெடுத்து முத நேரம் சொல்லுவா வா அண்ணே அப்படிம்ப. ஏன்னா இன்னும் கிளம்பலையோ, எப்பவும் போற?
இப்போதான் சொன்னா முட்டை விடுத வாத்துன்னா
அது கொஞ்ச நாளைக்கு தானே.
ஆ ஆ
தாய்க்கு பின் தாரம் வந்துருதுக்கு அடுத்து தங்கச்சி எங்க பக்கத்து.
இங்கே தெரிஞ்சிருது உங்க இது.
ஏத்தா ஒரு ஒரு பெண்ணா பிறந்தவா தன் மகனை எத்தனை வருஷம் வளர்ப்பா? என்ன மிஞ்சி போன மிஞ்சி போனா இப்போதைக்கு இருபத்தி இப்போதைக்கு எங்க அம்மா இருபத்தி மூணு வருஷம் வளர்த்துருக்கா.
இருபத்தஞ்சு வருஷம். சரி.
இன்னும் ரெண்டு வருஷம் தள்ளாடி தள்ளாடி வளர்த்து முடிச்சிருவா.
ம்.
அதுக்கடுத்து நான் எண்பது வயசு வரை இருந்தாலும் சரி நூறு வயசு வரை இருந்தாலும் சரி, நான் வீட்டுக்கு வரவால ஒரு கருவாச்சி அவ கூட தான் இருந்தாகணும்.
வருவார் அது சாமி ஆக்கிருக்கு வருங்க.
உங்க வீட்டுல வந்து நான் இருக்க முடியுமா?
ஆ சரி,
முடியவே முடியாது.
நியாயமான விஷயம்.
விருந்தா இருந்தாலும் மருந்தா இருந்தாலும் மூணே நாளைக்கு தான் பார்த்துக்கோ.
ஓ
விருந்து போனாலும் மூணு நாள்ல போயிடணும், மருந்து வந்தாலும் உடனே மூணு நாள்ல காலி ஆயிடணும்.
அது எப்படி
வாழ்க்கை பூரா மஞ்சப்பையை தூக்கிட்டு உள்ள சுகர் மாத்திரம் இருக்கக்கூடாது.
அது எப்படி
ஆளை பார்த்தா பிகரா இருக்கா, உள்ள பார்த்தா ஒரே சுகர், அப்படி இருக்கவே கூடாது.
ஒரு ஒரு மரும் ஒரு மரும் ஒரு மருமையும் மாமையா வீட்டுக்கு விருந்துக்கு போனாராம்.
சொன்னியா அப்ப யாருக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியோ?
போனானா
அப்போ தாய் சொன்னாலாம், தாயிட்ட கேட்டானா, ஏம்மா நான் என்னைக்கு ஊருக்கு வரணும் அவனு மகன் கேட்டிருக்கா தாயிட்ட.
என்னன்னு என்ன ஓ என்னைக்கு ஊருக்கு வரணும்? சரி.
ஏடா தான் தன் முகம் தனக்கு தெரியும், அப்போ வான்ருக்கான்.
ஆ தெரியும் தெரியும். ஓ அப்பா வான் இருக்கான்.
ஆமாம், மருமையும் போனவொடனே அத்தை எரிஞ்சிருக்காரு.
சரி. என்ன செஞ்சிருக்கான்?
ஏப்பா உடனே மட்டன் தான், மட்டனு கோழி மட்டனு மீன்.
ஒரு மட்டனு போ அந்த பாய் கடையில் போய் இரு இருத்துட்டான்.
ஆஹா இல்லை வீட்டில் ஐயா விருந்து நடக்கு.
சரி. உன் வீட்டிலே மட்டன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி
அதுக்கும் இவன் வீட்டை விட்டு போகிறது மாதிரி தெரியல.
சரி.
அங்கே துவையலும் கஞ்சியும் குடிச்சவன் இப்படி சாப்பிட்ட வேண்டியவான்.
அடேங்கப்பா நல்லா இருக்கும்.
அத்தை நல்லா போடுதாக.
துவையல் டெய்லி துவையலும் சோறுமா தின்னுட்டு இன்னைக்கு கறி சாப்பாடுனா பிரித்துடலாமே. சரி.
ஆமாம், கடன் கடமெல்லாம் வாங்கி போட்டு பார்த்தா இன்னும் வழி இல்லை.
பார்த்தான். கிடையாது கிடையாது.
ஏ தாயே, அது புளி மரத்தை வச்சு யாரோ இன்னைக்கு அதான் இருக்குது புளி மலத்தன்.
என்ன என்ன இருக்கு? ஓ புளி முளத்து.
ஆமாம், ஆ
ரெண்டு நாளைக்கு கறி மூணாம் பக்கம் புளி முளத்துல போட்டாங்க.
போட்டாவும் பழைய கஞ்சியை தூக்கி கும்பாவில் ஊற்றி வச்சிருக்கா.
சரி சரி சரி.
கீழே பார்த்துருக்கான், தான் முகம் தனக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓ தன் முகமே தனக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏ அம்மா சொன்னா, ஆ தன் முகம் தனக்கு தெரிஞ்சோன்னே வீட்டுக்கு வந்துட்டா.
அப்பமே சொன்னான்ல, ஆ வீட்டுக்கு வான்னு சொன்னான்ல.
எத்த போகிறமித்தா
ரெண்டு நாள் கறி மூணாம் பக்கம் பழைய சோறு.
பழைய சோறு.
சரியா போச்சுப்பா.
ஆ
சரி.
அப்ப பார்த்தார்
அப்படி இருக்கக்கூடாது
ஆமையா
அண்ணா கோபாலக்கண்ணா, என்னை விட எட்டு பெண்கள் அழகா இருக்கான்னு சொல்லியிருக்காரு அத்தான்.
மாயவா.
இல்லையா
ஆமாம்
அவ எட்டு பேரும் நாகலோக பட்டணத்துல இருக்கிறாளாம். நீ தான் போய் அழைத்துட்டு வரணும் அண்ணா.
ஆமாம் ஆமாண்ணா, வேற யாரும் எனக்கு யார் இருக்கா?
ஐயா உனக்கு பொரியுது இல்லைன்னா திங்கி வையாத பொறப்பு ஏறுது பாரு.
ஆ ஓஹோ, இப்போ யார் மாட்டாங்க.
ஏ பார்வதி, அண்ணன் இருக்க வரைக்கும் உனக்கு கவலையே வேண்டாம்.
அருதி நான் பார்த்துக்க உனக்கு வலது கை.
ஆமா, நான் போய் அட்டகாளி எட்டு பேரை அழைத்துட்டு வருவேன் என்று சொல்லி என் பெருமாள் கோபாலக்கண்ணே எங்கே எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆ ஆ சொல்லி கோபால கண்ணே எங்கே வருகிறார்?
அவர் கைலாசம் தான் கடந்து தான் கட சாமி கைலாசம் தான் கடந்து தான் கடந்து கண்ணபிரான் ஏகி வாரார்.
தான் கடந்து தான் கடந்து ஏகி வாரா
அட்ட காளியரை தேடிக்கொண்டு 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 கண்ணனங்கே ஏகி வாரார்.
தேடி கொண்டு கொண்டு ஏகி வாரா
மாய கண்ணனங்கே ஏகி வாரார்.
ஏ ஏகி வாரா
அத காளியார தேடி கொண்டு தேடி கொண்டு
தேடி கொண்டு
தேடிக்கொண்டு
அத கண்ண வீரா ஏகி வரா ஏகி
ஏ ஏகி வாரா ஆ கொண்டு
காளியரை தேடிக்கொண்டு கண்ணபிரான் ஏகி வா
வாரா
மாரியத்தான் தேடிக்கொண்டு
கொண்டு
பட் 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 பட்
மாய கண்ணன் ஏகி வாரா.
வாரா
ஏ தங்கையறை ஏ தேடிக்கொண்டு தாமோதரன்
தேடிக்கொண்டு கொண்டு ஏ ஏகி வாரா
தங்கையரை தேடிக்கொண்டு
கொண்டு
தேடிக்கொண்டு
தாமோதரே ஏறி வா.
ஏகி வாரா ஏ
அது என்பெருமாள் கோபாலக்கண்ணன் கருடர் வாகனத்திலே அப்படி பறந்து வாரார்.
ஆம் ஆமையா. சரி.
தங்கையரை தேடிக்கொண்டு தாமோதரன் வாரார்.
ஓ, தங்க தேடி தாமோதர வார.
தங்கச்சி நான் பார்வதி அம்சத்துல பிறந்தவ தானே,
அப்போ என் தாய் முத்தாரம்மனும் கண்ணனுக்கு தங்கை அல்லவா?
தங்கை தானே.
சரி.
அப்ப அந்த தங்கையரை தேடி தாமோதரன் வந்து பார்க்கும் பொழுது, அதாவது இப்பவும் ஒரு மேல இருந்து ஒரு கழுகை பாறேன், கீழ இருந்து ஒரு கோழி குஞ்சு எடுக்கணும்னா என்ன செய்யும்?
வந்து பார்க்கக்கூடிய வேளையில் சரி அப்படியே மூணு சுத்து சுத்தி மூணாவது சுத்துக்கு கழுகு வாரதும் தெரியாது போறதும் தெரியாது.
ஆ, கீழே இறங்கி வந்து எடுக்கும்.
ஆனா கோழிக்கு தன் குஞ்சு நிக்கவே தெரியாது.
ஆமா, அதே போல மாயக்கண்ணன் கருடர் வாகனத்துல அப்படி மேல இருந்து வட்டம் போட்டு பாக்குறாரு.
சரி சரி, என்ன செய்கின்றா?
கீழே அவ காளியம்மா என்ன செய்யறா? அட்டகாளி எட்டு பேரும் சின்ன வீடு கட்டி விளையாடி கொண்டு இருக்கிறான்னு சொன்னேன் அல்லவா?
அவ சின்ன வீடு கட்டி ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி சிரித்து கொண்டு விளையாடுதா தாய்.
ஆமா,
ஏன்னா சிரிப்புங்கும் போது பல ரகம் இருக்கு பார்த்துக்கோ.
பல ரகம் இருக்கிறது.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி சிரிப்பாங்க.
ம்,
ஒரு சிலவங்க சிரிப்பாங்க பார்த்துக்கோ, அன்னைக்கே அவன் சாகக்கூடியவன் இன்னைக்கு செத்துட்டான். ஆணவ சிரிப்பு.
அப்படி பேசப்படாது.
ஏத்தா ஒரு சிலவங்க இருக்காங்க தாய், இப்போ இருக்காங்க தாய். ஒரு சிலவங்க சிரிப்பாங்க பார்த்துக்கோ, நம்ம கூட்டாளிலாம் உதடு தொட்டும் தொடாமலும்.
ம், எப்படி லைட்டா. ஆமா, ஆ துப்பிட்டான்.
அடுத்து ஒரு சிலவங்க சிரிப்பாங்க பார்த்துக்கோ. இப்படி ஒரு சில ஏத்தானே ஆயுத பூஜைக்கு மைக்கு மைக்கை சர்வீஸ் அடிச்சிருக்க மாட்டாரு.
ஆ அடுத்து ம்,
அடுத்து ஒரு சிலவங்க சிரிப்பாங்க பார்த்துக்கோ, இந்த காலேஜ் பெண்கள்லாம்
கதவு டோர் இழுத்தா வச்சிருப்பாங்க. ஒரு எங்க அக்கா அப்படிதான் சிரிப்பா.
இந்த இரும்பு டோரா தள்ளினா ஒரு சத்தம் வரும் பாரு, உங்க அக்காவுமா சரியா போச்சுப்போ. அதனால சிரிப்பு வந்து ஒவ்வொரு ரகமா இருக்கு பார்த்துக்கோ.
அதை போல அட்டகாளி எட்டு பேரும் சிரித்து விளையாடுதெல்லாம்.
ஆமா, சிரித்து விளையாட மேல இருந்து நாராயணன் பார்க்க ம்
கண்ணம் பார்த்தாரு. இவ எட்டு பேரையும் நம்ம தூக்கணும்னு சொன்னா அம்மா இருந்தாலும் பிள்ளைகளை தூக்க முடியாது, அப்பா இருந்தாலும் இப்ப பிள்ளைகளை எப்படி தூக்க முடியுமா?
சரி, முடியவே முடியாது பார்த்துக்கோ.
அந்த நேரம் பார்க்கா நாகராஜன் நாகக்கண்ணி எங்க போயிருக்காங்க?
ஆனா இப்பமெல்லாம் எல்லா பிள்ளைகளையும் ஈஸியா தூக்கிடலாம் தாய். செல்லை மட்டும் இப்படி காமிச்சு இப்படி இழுத்துட்டு வந்தா போதும். அவாட்டு பின்னால காந்த மாதிரி இப்படி மூச்சு மட்டும் போக பார்த்துக்கோ.
எத்தனை பிள்ளைகள் எடுத்துட்டு வந்தியோ தெரியல.
ஏத்தா இப்போ போ அப்படித்தான் தாய்.
ம், ஓ அங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது முன்னால அந்த காலத்துல பிறக்கும் பிள்ளை அப்போ பிள்ளை பிறக்கும்போது குவா குவான்னு அழுதுருக்கு. இப்போ பிள்ளை பிறக்கும்போது ரூபா ரூபான்னு அழுது. பிறக்கும் போது பிறக்கும் போதே வயிற்றுக்குள்ள என்னத்தை வச்சு தச்சாமனு தெரியல, அது செல்லுக்கு வடிமை ஆகி கிடக்கு.
நம்மளாம் வயிற்றுக்குள்ள இருந்து பிறக்கும்போது செல்லோட தான் பிறக்கும். ம், இப்போ இந்த பிள்ளை பேரை சொன்னா கூட அவளுக்கு கேட்காது.
அப்போ உள்ள பிள்ளைகளுக்கு செல்லு தான் தெரியுமா? அவ அவ அவளாவே இல்லை இப்போ. இப்போ கிட்டத்தட்ட அதை பார்த்துக்கிட்டு இருக்காளே காட்டணும்.
இங்க இத்தனை பேர் என்ன சிரிக்காம.
அதுக்குள்ள மூழ்கி இருக்கா. அங்க ஆறடி என்னன்னாலும் செய்யும் அப்படிலாம் இருக்காவா? ஐயோ, ஏதாவது பிள்ளை இப்ப தாலாட்டு பண்ணா தூங்குதா? ஓன்னு ஒப்பாரே தான் வைக்க தாலாட்டு பண்ணா.
உனக்கு வரவளும் அவன் பிள்ளையும் அப்படிதான் இருக்கும்.
ஆ சரி, இப்படி இப்படித்தான் இருக்குமா?
நீ என்ன செய்யணும், ஒரு ஒரு அரை லிட்டர் கள்ளிப்பால் வாங்கி கொடுத்து உன் பெத்த பிள்ளைக்கு நீயே குடிச்சிரியா?
நான் நான் குடிக்கணுமா அது குடிக்கணுமா? அதான் ஒரு இல்லை பார்த்துக்கோ. ஏத்தா அந்த அந்த பிள்ளைக்கு நீ அத்தை முறை வரும், உன் வாயில
ஐயப்பா
யாருக்கு?
பெனாயில ஊத்து. எனக்கு எனக்கு ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா உனக்கு அத்தை முறை. ஐயோ கொடுமையே வாரு.
நீயும் போ, அவனுக்கு போட்ட பிள்ளை பிறந்து உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்து சம்மந்தம் பண்ணணும்னு எனக்கு சொல்லியிருக்கான்.
அதான் பொண்டாட்டி வந்தோடனே என்னை கழட்டி விட்டு ஓடிடுவேன்.
அங்க வாரு எப்படி சொல்லி எப்படி மனுஷி
எனக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? போன வருஷத்துக்கு போன வருஷத்துக்கு போன வருஷம்.
நான் பாரின் செட்டில் போறேன்.